இந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்துல பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து சாட்டையை சுழட்ட ஆரம்பிச்சிட்டாரேப்பா இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், கள்ளக்குறிச்சியில வந்து கள்ளச்சாராயம் குடிச்சனால ஐம்பது பேர் வரைக்கும் வந்து உயிரிழந்துட்டாங்க. இந்த ஒரு விஷயம்தான் ஒட்டுமொத்த தமிழகத்திலையுமே பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்குங்க. இப்படி இருக்கிற சமயத்துல தான் இந்த ஒரு விஷயத்தை பத்தி தினமலர் வந்து ஒரு ஆர்டிக்கல் ஒன்று வெளியிட்டிருக்காங்கங்க. அதுல வந்து என்ன வந்து சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஒரு கள்ளக்குறிச்சியில வந்து இதுக்கு முன்னாடி இருந்தே இந்த கள்ளச்சாராய பிரச்சனை வந்து இருக்கு. இதனாலதான் இதுக்கு முன்னாடி கள்ளக்குறிச்சியில எஸ்பியா இருந்த மோகன்ராஜ் வந்து அவரா வாலண்டியரா வந்து ரிட்டையர்மெண்ட் கேட்டு வந்து ரிட்டையர்ட் ஆயிருக்காரு. அவர் இந்த பிரச்சனை எவ்வளவோ சரி பண்ண வந்து பார்த்தாரு. இந்த மாதிரி கள்ளக்குறிச்சியில வந்து கள்ளச்சாராய விற்பனை அதிகமா நடக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நிறைய நடவடிக்கையெல்லாம் அதுக்கு தகுந்தாப்புல வந்து எடுத்தாரு. நிறைய போலீஸ் ஆபீசர்ஸை வந்து பணியிட மாற்றம் வந்து பண்றது, எக்கச்சக்கமான விஷயங்கள் எதோ வந்து பண்ணி பார்த்தாரு. ஆனா யாருமே அவருக்கு வந்து சப்போர்ட் வந்து கொடுக்கல. இந்த ஒரு விஷயத்தை பத்தி மேலிடத்துல வந்து சொல்லும் போதும் அவங்களும் தகுந்த சப்போர்ட் கொடுக்காததுனால மோகன்ராஜ் அவர்கள் வந்து நமக்கு எதுக்கு வம்பு, நம்ம பாட்டுக்கு இந்த பதவியில இருந்து ரிட்டையர்ட் ஆயிடலாம், ஏன்னா எங்கேயாவது ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா இதுக்கு நம்ம தான் வந்து பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டாரு அப்படின்ற மாதிரி இந்த ஒரு ஆர்டிக்கலை வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்தை வச்சுதான் பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து தமிழக அரசை சரமாரியா கேள்வி எழுப்ப வந்து ஆரம்பிச்சிட்டாருங்க. நீங்க கள்ளக்குறிச்சியில இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடந்து இவ்வளோ பேர் பலியானதுக்கு அப்புறம் இந்த மாதிரி நடவடிக்கைகளை வந்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. ஆனா கள்ளக்குறிச்சியில இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இதுக்கு முன்னாடி இருந்தே மோகன்ராஜ் வந்து போராடி இருக்காரு. ஆனா அவருக்கு வந்து நீங்க சப்போர்ட் பண்ணாம விட்டுட்டீங்க. இப்ப இவ்வளோ விஷயங்கள் வந்து நடந்து நீங்க நடவடிக்கை எடுத்து என்ன வந்து பிரயோஜனம்? இவ்வளோ தூரம் வந்து கேர்லெஸ்ஸா வந்து விட்டுருக்கீங்க. நீங்க வந்து திமுகவோட முதல்வரா வந்திருக்கீங்களா இல்ல மக்களோட முதல்வரா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி annamalai அவர்கள் வந்து சரமாரியா கேள்வி வந்து எழுப்பியிருக்காருங்க. ஏன்னா தினமலர் ஆர்டிக்கலை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மோகன்ராஜ் அவர்களுக்கு வந்து இந்த கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராய விற்பனைக்கு எதிராக நடவடிக்கையை வந்து எடுத்த உடனே திமுகவோட முக்கியமான புள்ளி ஒருத்தர் வந்து ப்ரெஷர் கொடுத்ததெல்லாம் வந்து அதுல வந்து ஆர்டிக்கல் எழுதியிருக்காங்க. இதெல்லாம் வச்சுதான் annamalai அவர்கள் வந்து தமிழக அரசை பயங்கரமா வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. இது மட்டும் இல்லாம இந்த ஒரு கள்ளச்சாராயத்தை வந்து ஒழிக்கிறதுக்கு இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ஐடியாஸே வந்து சொல்லியிருக்காருங்க. என்னன்னா, இப்ப இந்த கள்ளச்சாராயத்தை வந்து முழுக்க முழுக்க ஒழிக்கணும் அப்படின்னா நம்ம வந்து கள்ளு கடையை வந்து ஓபன் பண்ணணும். ஏன்னா இப்பெல்லாம் நிறைய பேர் வந்து மதுப்பிரியர்கள் வந்து குடிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. ஆனா டாஸ்மாக்ல போய் குடிச்சிக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து இரநூறுவா வரைக்கும் வந்து செலவாயிருது. அதனால அவ்வளோ செலவு பண்றதுக்கு அவங்க கிட்ட காசு இல்லை அப்படின்றவனே இந்த மாதிரி கள்ளச்சாராயத்தை வந்து வாங்கி குடிக்கிறாங்க. இப்படி இருக்கிற சமயத்துல வந்து கள்ளு கடையை வந்து ஓபன் பண்ணோம் அப்படின்னா இது கம்மியான விலையில அவங்களுக்கு வந்து கிடைக்கும். அதை குடிக்கிறனால அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்து வராது. இந்த மாதிரி கள்ளச்சாராய விற்பனையாவது வந்து கம்மியாகும். அதனால தயவு செஞ்சு இந்த ஒரு விஷயத்த வந்து பண்ணணும்னு சொல்லி annamalai அவர்கள் வந்து கோரிக்கை வந்து வச்சிருக்காரு. உண்மையிலே அவர் சொல்றதும் ஒரு வகையில வந்து கரெக்ட் மாதிரி தாங்க வந்து தெரியுது. ஏன்னா கள்ளக்குறிச்சியில இப்ப இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி போன வருஷம் விழுப்புரத்துல இதே மாதிரியே வந்து கள்ளச்சாராயம் குடிச்சனால பல பிரச்சனைகள் வந்து ஏற்படுது. வருஷம் வருஷம் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து நடந்துட்டு வந்துட்டு இருந்தா கஷ்டம் தானே. அதனால இந்த ஒரு விஷயத்துக்கு நிரந்தர தீர்வு கொண்டு வரணும் அப்படின்றதான் நம்மளோட கருத்தா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.